Liver detox இந்த வார்த்தையை நீங்க எங்க பார்த்தாலும் கேட்கலாம் இல்லையா? ஒரு பக்கம் இதுதான் ஆரோக்கியத்தோட ரகசியம்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் இதெல்லாம் சும்மா காசு பாக்குற வித்தன்னு சொல்றாங்க. அப்போ எதுதான் உண்மை? வாங்க, இந்த முழு விஷயத்தையும் ஆழமா அலசி ஆராயலாம்.
நம்மள நிறைய பேருக்கு இந்த ஃபீலிங் இருக்கும். காலையில எழுந்திருச்சாலும் ஒரு டயர்டா, வயிறு ஒரு மாதிரி உபசமா, ஒரு மந்தமான உணர்வு. இதுக்கு இன்டர்நெட்ல தேடுனா உடனே வர்ற பதில் டிடாக்ஸ். ஆனா டீடாக்ஸ்னா என்ன? அது உண்மையிலே வேலை செய்யுமா, இல்ல இது வெறும் விளம்பர வார்த்தையா? வாங்க, இந்த கேள்விக்கான விடையத்தான் நாம தேட போறோம்.
டாக்டர் டாஸ் சொல்றபடி நம்ம உடம்பே ஒரு சூப்பரான டீடாக்ஸ் மெஷின். யோசிச்சு பாருங்க, நம்ம தோல், கல்லீரல், குடல், சிறுநீரகம்னு 5 முக்கியமான உறுப்புகள் நமக்காக 24 மணி நேரமும் வேலை செஞ்சு நச்சுக்களை வெளியேத்திக்கிட்டே இருக்கு. ஆனா பிரச்சனை என்னன்னா, நம்மளோட நவீன வாழ்க்கை முறை, உணவு பழக்கம், மன அழுத்தம் இதெல்லாம் சேர்ந்து அந்த உறுப்புகளுக்கு ஓவர்லோட் கொடுக்குது. அதனால அதால சரியா வேலை செய்ய முடியாம போயிடுது.
சரி, இந்த முழு டீடாக்ஸ் விஷயத்தையும் நாம ஒரு பயணமா பார்க்க போறோம். முதல்ல இயற்கையா நம்ம உடம்பு எப்படி நச்சுக்களை நீக்குதுன்னு ஆரம்பிச்சு, அப்புறம் மெதுவா சில உணவு மாற்றங்கள், ஒரு 3 நாள் திட்டம், இன்னும் தீவிரமான விரத முறைகள், கடைசியா மருத்துவ சிகிச்சைகள் வரைக்கும் படிப்படியா பார்க்க போறோம். இதுல உங்களுக்கு எது சரி வரும்னு நீங்களே முடிவு பண்ணலாம்.
ஓகே, நம்ம பயணத்தோட முதல் நிலைக்கு வந்தாச்சு. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். யார் வேணாலும் இதை இன்னைக்கே கூட ஆரம்பிக்கலாம். நம்மளோட அன்றாட உணவுல சில சின்ன சின்ன விஷயங்களை சேர்த்துக்கிறது மூலமா நம்ம கல்லீரலுக்கு எப்படி ஒரு பெரிய சப்போர்ட் கொடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்க தினமும் குடிக்கிற ஒரு கப் காஃபியோ கிரீன் டீயோ உங்க கல்லீரலுக்கு ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, ஆய்வுகள் படி இது கொழுப்பு கல்லீரல் நோய் வர ஆபத்தை குறைக்குதாம். அதே மாதிரி பீட்ரூட் ஜூஸ்ல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கல்லீரலை பாதுகாக்குது. நம்ம சமையல்ல பயன்படுத்துற இஞ்சி, மஞ்சள் அழற்சிய குறைக்குது. காலையில வெறும் வயித்துல ஒரு கிளாஸ் எலுமிச்சை நீர் குடிக்கிறது உங்க உடலை சமநிலைப்படுத்த ஒரு அருமையான வழி. இதெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில சுலபமா சேர்த்துக்கக்கூடிய விஷயங்கள் தான். சரி, தினமும் பண்ற சின்ன சின்ன மாற்றங்கள் ஒரு பக்கம். ஆனா உடம்புக்கு ஒரு முழுமையான ரீசெட் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கு தான் இந்த நிலை 2. இது டாக்டர் டாஸ் சொல்ற ஒரு 3 நாள் புத்துணர்ச்சி திட்டம். நம்மளோட செரிமான மண்டலத்துக்கு ஒரு சின்ன வெக்கேஷன் கொடுக்கற மாதிரி தான் இது. இந்த 3 நாள்ல ஒரு நாள் எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்க. காலையில உடம்ப தயார்படுத்த ஆப்பிள் சைடர் வினிகார், இஞ்சி டீ. அப்புறம் நாள் முழுக்க உங்க எனர்ஜி லெவலை ஸ்டேபிளா வைக்க ஒரு புரோட்டீன் ஸ்மூத்தி. மதியம் வயிறு நிறையிற மாதிரி நார்ச்சத்து உள்ள ஒரு கிரீன் ஸ்மூத்தி, வெறும் ஜூஸ் இல்ல. சாயங்காலம் பசி எடுத்தா ஒரு ரைஸ் கேக். ராத்திரி ரொம்ப லைட்டா எளிதா ஜீரணமாகிற காய்கறிகள். இந்த திட்டத்தோட நோக்கமே உங்க ஜீரண மண்டலத்துக்கு ஓய்வு கொடுத்து பதப்படுத்தப்பட்ட உணவுகளால வர்ற அழுத்தத்தை குறைக்கிறது தான்.
இப்போ நம்ம பார்க்க போறது கொஞ்சம் இன்டென்ஸான ஒரு விஷயம். இது சாப்பாட்டை மாத்துறது மட்டும் இல்ல, நம்ம உடம்போட செல்களையே சுத்தம் பண்ற ஒரு ஆழமான ப்ராசஸ். டாக்டர் பெர்க் சொல்ற இந்த முறை உயிரியல் ரீதியா நம்ம உடம்புல ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கக்கூடியது.
ஆட்டோஃபேஜி இந்த வார்த்தை கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கலாம், ஆனா விஷயம் சிம்பிள் தான். நம்ம வீட்ல பழைய தேவையில்லாத சாமான்களை தூக்கி போட்டுட்டு வீட்டை சுத்தமா வச்சுக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம உடம்பு பழைய டேமேஜ்டான செல்களை அழிச்சு அதுல இருக்கிற நல்ல பாகங்களை வச்சு புத்தம் புது செல்களை உருவாக்குது. இது ஒரு சூப்பரான ரீசைக்ளிங் சிஸ்டம், ஒரு செல்லுலார் டீப் கிளீனிங் மாதிரி.
இப்பதான் விஷயத்தோட முக்கியமான கட்டத்துக்கே வர்றோம். டாக்டர் பர்க் சொல்ற ஒரு விஷயம் உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு. சாதாரணமா 3 நாள் தண்ணி மட்டும் குடிச்சு விரதம் இருந்தா இந்த ஆட்டோஃபேஜி தூண்டப்படும்னு நமக்கு தெரியும். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரே ஒரு நாள் தண்ணி கூட குடிக்காம இருக்கிற உலர் விரதம், அது இந்த 3 நாள் நீர் விரதத்தோட பவருக்கு சமம்னு சொல்றார். யோசிச்சு பாருங்க, இது உடலுக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த தூண்டுதல். அப்போ இந்த பவர்ஃபுல்லான முறைய எப்படி ஃபாலோ பண்றது? மாசத்துக்கு 3 நாள் மட்டும். காலையில சூரியன் உதிக்கிறதுல இருந்து மறையிற வரைக்கும் சாப்பாடும் இல்ல, தண்ணியும் இல்ல. சாயங்காலம் ஒரே ஒரு வேளை சாப்பாடு தான். அதுல அமினோ அமிலங்களுக்கு இறைச்சியும் கல்லீரலை சுத்தம் செய்ய முட்டைக்கோஸ், புரோக்கோலி மாதிரியான காய்கறிகளும் இருக்கணும். ஆனா இங்க ஒரு ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை இருக்கு. இது ரொம்ப தீவிரமான முறைங்கிறதால பித்தப்பையில கல் வர மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்க அவர் சில சப்ளிமெண்ட்ஸ பரிந்துரைக்கிறார். இந்த மாதிரி எதையும் முயற்சிக்கு முன்னாடி கண்டிப்பா உங்க டாக்டர் கிட்ட பேசிட்டு தான் செய்யணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நம்ம பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இது ஒரு மருத்துவ ரீதியான அணுகுமுறை. இது நாமளா வீட்ல முயற்சி பண்ற விஷயம் கிடையாது. ஐவி தெரபிங்கிறது ஒரு ஆரோக்கிய ட்ரெண்ட் இல்ல, இது ஒரு மருத்துவ சிகிச்சை.
ஐவி சிகிச்சை யாருக்குன்னா, நாள்பட்ட கல்லீரல் நோயால பாதிக்கப்பட்டவங்க சந்திக்கிற கடுமையான அறிகுறிகள், அதாவது குமட்டல், உடல் வறட்சி, தாங்க முடியாத சோர்வு, இதையெல்லாம் கட்டுப்படுத்த மருத்துவர்கள் கொடுக்கிற ஒரு சிகிச்சை இது. இது ஒரு மருத்துவ தேவை, ஃபேஷன் ட்ரெண்ட் இல்ல.
இந்த சிகிச்சையில என்ன பண்றாங்கன்னா, இது ஒரு பொதுவான 3 நாள் புரோட்டோகால். முதல் நாள் உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேத்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கொடுக்கறாங்க. ரெண்டாவது நாள் செல்களை சரி செய்யறதுல கவனம் செலுத்துறாங்க. மூணாவது நாள் உடம்போட மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்றாங்க. இது எல்லாமே ஒரு மருத்துவ குழுவோட மேற்பார்வையில தான் நடக்கும்.
சரி, இப்போ நாம 4 அழகழகு நிலைகளை பார்த்துட்டோம். ஒரு கப் கிரீன் டீல ஆரம்பிச்சு மருத்துவமனையில போடுற ஐவி ட்ரிப் வரைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது நமக்கான சரியான பாதை எதுன்னு எப்படி முடிவு பண்றது?
நாம பார்த்தத ஒரு தடவை வேகமா ரீகேப் பண்ணிரலாம். நிலை 1, நம்ம அன்றாட பழக்கத்துல செய்யக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள். நிலை 2, ஒரு ஷார்ட் டேர்ம் ரீசெட். நிலை 3, செல்லுலார் லெவல்ல ஒரு டீப் கிளீனிங் பண்ற தீவிர விரதம். நிலை 4, இது முழுக்க முழுக்க மருத்துவ ரீதியான ஒரு சப்போர்ட். இதுல ஒவ்வொன்னும் ஒவ்வொருத்தரோட தேவைக்கும் உடல் நிலைக்கும் ஏத்த மாதிரி இருக்கு.
சோ பாத்தீங்களா, ஒரு கப் டீல ஆரம்பிச்சு ஒரு ஐவி ட்ரிப் வரைக்கும் இந்த டீடாக்ஸ் அல்லது சுத்தப்படுத்துதல் அப்படிங்கிறதுக்கு உண்மையிலே என்ன அர்த்தம்? முக்கியமா நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, டீடாக்ஸ்னு ஒரே ஒரு விஷயம் கிடையாது. இது ஒரு பெரிய ஸ்பெக்ட்ரம். அடுத்த முறை யாராவது டீடாக்ஸ் பத்தி பேசும்போது விளம்பரங்களை பார்த்து மயங்காம உங்க உடம்புக்கு என்ன தேவைன்னு சிந்திச்சு அறிவியல் பூர்வமா ஒரு முடிவை எடுங்க. உங்க ஆரோக்கியம் உங்க கையில.